கரணத்தை பிடித்தா மட்டும் காரிய வெற்றியா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் போது கரணம் அப்படிங்கிறது அம்மா மாதிரி தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா கரணம் வந்து இப்போ நீங்க வந்து ஒரு கரசை கரணத்துல பிறந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கரணநாதன் யாரு? சந்திரன். சந்திரன் வந்து கோஜாரத்துல எப்பயும் ஒரே நட்சத்திரத்துல இருப்பாரா? இருக்க மாட்டாரு. இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரத்துல இருந்தாருன்னா நாளைக்கு அடுத்த நட்சத்திரத்துல, இப்படி ஒவ்வொரு நாளைக்கு அடுத்தடுத்த நட்சத்திரத்துல சந்திரன் பயணிச்சுட்டே இருப்பாரு. அப்படி இருக்கும்போது யோகமான நட்சத்திரங்கள்ல கர்ணநாதன் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலனை கொடுப்பாரு. அதே வந்து அவயோகத்தன்மையா இருக்கக்கூடிய இப்ப கரசை கரணம் பிறந்திருக்கிறீங்க, ஆனா அவங்களேவும் வந்துட்டு நீங்க என்ன கரணத்துல பிறந்தாலும் யோகம் கண்டுபிடிக்கணும். அந்த யோகத்துல இப்ப வஜ்ரநாம யோகத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா அவயோகி என்ன வரும்? சூரியன் வரும். அப்ப சூரியன்னா உத்திரம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த 3 நட்சத்திரமுமே வந்து உங்களுக்கு வந்து அவயோகியா வரும். அப்ப இந்த சந்திரன் உத்திர நட்சத்திரத்துல போகும்போது உங்களுக்கு நன்மை செய்வாரா? கண்டிப்பா செய்ய மாட்டார். அப்ப நீங்க வந்து எதை வந்து புனிதப்படுத்தணும்? இப்ப நீங்க உத்திரம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரங்களை அந்த அவயோகியை வந்து எப்படி நீங்க வந்து பரிகாரம் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இன்னொரு வீடியோல விழாவரியா சொல்லித்தரேன். ஆனா இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோல வந்து என்னன்னா, யோக நட்சத்திரங்கள்ல நீங்க வந்து உங்களுடைய கர்ணநாதன் பயணிக்கும் போது உங்களுக்கு நல்ல நற்பலன்கள் கிடைக்கும். அப்ப அதுக்காகத்தான் நம்ம வந்து கர்ணநாதனை எப்படி இயக்கிறது, கர்ணநாதனை இயக்கினால் காரிய வெற்றி, அதாவது எப்படி காரிய வெற்றி, இப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், படிப்பு வராம இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அந்த படிப்பு வரும். அதே மாதிரி வந்துட்டு தொழில் ரீதியா கஷ்டப்படுறாங்க, பண வரவு செலவுல பிரச்சனை இருக்கு, முக்கியமா வந்து உறவு ரீதியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வாழ்க்கையை எதுக்குடா வாழ்றோம் அப்படிங்கிறது தெரியாம இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா இந்த எல்லா பிரச்சனையும் கர்ணநாதன் கண்டிப்பா நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுப்பாரு. ஆனா நீங்க பிறந்த கரணம் என்ன, அந்த கரணநாதன் யாரு, அந்த கரணநாதனுடைய நட்சத்திரங்கள் என்ன, அந்த நட்சத்திரங்களை நீங்க ஆக்டிவேட் செய்ய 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 உங்க வாழ்க்கையில முன்னேற்றம்ங்கிறது உறுதி. அது என்னுடைய அனுபவத்துல, என்னுடைய இத்தனை வருஷ அனுபவத்துல நான் படிச்ச பாடம். ஏன்னா அதை சொல்றேன் இல்லையா, அம்மா கர்ணங்கிறது யாரு? அம்மா. அம்மா என்னைக்கு வந்து நம்மளை கை விடுவாங்க இல்லையா? அம்மாவை வந்துட்டு எல்லா உயிர்களுக்குமே வந்து அம்மாங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட். அதே மாதிரிதான் கர்ணத்தை பிடித்தால் காரிய வெற்றி. ஆனா கர்ணநாதனை பிடிக்கிறதை விட கர்ணநாதனுடைய நட்சத்திரங்களை நீங்க புனிதப்படுத்தணும், ஆக்டிவேட் பண்ணணும். அப்ப அதுக்கு என்ன மாதிரி வழிமுறைகளை எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது நம்ம இந்த செக்ஷன்ல. ஸோ இந்த சனி பகவானை வந்து ஆக்டிவேட் பண்றதுக்கு, அதாவது கர்ணநாதனை வந்து நமக்கு பாசிட்டிவா எடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கௌளவ கரண நேயர்களுக்கும் அதே போல சகுனி கரணத்தில் பிறந்த நேயர்களுக்கும் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஃபாலோ பண்ணுங்க, பேசுங்க.
ஆமா, சனி பகவானுடைய இது விலங்கு எதுன்னு கேட்டீங்கன்னா பன்றி. பன்றிக்கு வந்து இறைச்சி போடுறது, பன்றியோட இறைச்சியை வந்து சாப்பிடாம இருக்கிறது, இதையெல்லாம் வந்துட்டு கௌலவ கரணத்துல இருக்கிறவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அது மட்டும் செஞ்சா கர்ணநாதன் ஆக்டிவேட் ஆயிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அதாவது என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. அதாவது எனக்கு இந்த பூச நட்சத்திரம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பூச நட்சத்திரத்துக்கு மட்டும் ஒரு வேலிட் இருக்கு. என்னன்னா அது வந்து குரு பகவானுடைய நட்சத்திரம். அதாவது ஆக்சுவலி கணக்குக்கு பார்த்தா அது சனி பகவானுடைய ஸ்டார் தான். ஆனா அதுல வந்து குருவின் அம்சமும் வரும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு ராஜா மாதிரி வாழக்கூடிய ஒரு தகுதி இருக்கும். ஏன்னா சனிங்கிறது யாரு? நீதிமான். குருங்கிறது யாரு? மரியாதைக்கும் இதுக்கும் உள்ளவர். அப்ப அந்த ரெண்டுமே சேரக்கூடிய ஒரு நட்சத்திரம் வந்து பூசம். அந்த பூச நட்சத்திரத்துல இப்ப உங்க ஜாதகத்துல பூச நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம், 9 கிரகங்கள்ல என்ன பூச நட்சத்திரத்துல இருக்குதுன்னா இப்ப நான் சொன்னது கண்டிப்பா இருக்கும். உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய வாழ்க்கையில வந்து கண்டிப்பா நீங்க அனுபவப்படுவீங்க. நீங்க கமெண்ட்ல போடுங்க. நீங்க உங்களோட 9 கிரகங்கள்ல ஏதாவது நட்சத்திரம் வந்து இந்த பூச நட்சத்திரத்துல ஏதாவது கிரகம் இருக்குதா அப்படின்னு சொல்லி போடுங்க. ஓகேங்களா? ஓகே. பூச நட்சத்திரத்துக்குடைய உணவு எதுன்னு கேட்டீங்கன்னா ஆப்பிள். ஈஸியா சாப்பிடலாம் இல்லைங்களா? ஆப்பிள் ஒண்ணுமே இல்லை, எடுக்கணும், கிளீன் பண்ணணும், சாப்பிடணும். இது சாப்பிட்டா கண்டிப்பா என்ன ஆகும்னா ஹார்ட் வந்து நல்லா வந்துட்டு ஸ்ட்ராங் ஆகும். ஓகேங்களா? அதனால அதை வந்து ஆப்பிள் சாப்பிடுங்க.
அப்புறம் வந்து பூச நட்சத்திரத்துல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பா அவங்க வந்து ஒரு நல்ல டீச்சரா இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு இதா இருக்கிறவங்க, அதாவது ஒரு மேல் தட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு நபரா தான் இருப்பாங்க. அதனால இந்த பூச நட்சத்திரத்தை மட்டும் வந்து ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றேன். ஓகே, அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்துல வந்து இருக்கிறவங்க வந்து லக்ஷ்மி நாராயணனை வந்து வழிபடலாம். அதே மாதிரி பனை மர சார்ந்த உணவுகளை எடுத்து
பூச நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு என்ன? அது கொஞ்சம் சொன்னீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
குரு பகவான் வழிபாடு தான். தானே இவ்வளவு நேரம் சொல்லிட்டே இருக்கிறேனே, குரு பகவான் தானே அதுக்கு உண்டான கரண நாதன். ஸோ நீங்க வந்து ஆலங்குடி, தென்குடி திட்டை, அப்புறம் வந்து உங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே குருவாயூரப்பன் கோவில் இருக்கும். ஒன்றும் வேண்டாம் இல்லை, எனக்கு குரு பகவான் கோவில் எங்க வீட்டுக்கு பக்கத்துல எங்கேயுமே இல்லை மேடம், நான் என்ன பண்றது? டீச்சரு நல்ல உண்மையா இருக்கக்கூடிய டீச்சர் இருப்பாங்க, அவங்களுக்கு போங்க. பிடி வந்து அந்த மாதிரி இவங்க லாங்குவேஜ் சொல்லி கொடுக்குற டீச்சர்ஸ் இருப்பாங்க, இல்லைன்னா குருஜி இருப்பாங்க. இவங்க கிட்ட போயிட்டு அவங்கள்ட்ட பேசுறது, அவங்கள்ட்ட வந்து ஒரு நல்ல ஒரு உறவு வச்சுக்கிறது, அவங்களுடைய பார்வை வந்து உங்களுக்கு பட்டாலே போதும், அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல அனுகிரகமா மாறும். அதனால பூச நட்சத்திரத்தை நீங்க ஆக்டிவேட் பண்றதுக்கு ஆப்பிள் சாப்பிடலாம், குரு பகவானை வந்து வணங்கலாம், குருக்களுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு, இப்ப இந்த கோவில்ல பூசை பண்ணுவாங்க இல்லையா, பூஜை பண்ணுவாங்க இல்லையா, அந்த குருக்களுக்கு கூட போய் உங்களால என்ன முடியுமோ அதை வந்து கொடுக்கலாம். ஸ்கூல்ல இருக்கக்கூடிய டீச்சர்ஸு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கூட நீங்க வந்துட்டு இது ஒரு மரியாதை செலுத்துற விதமா ஏதாவது பண்ணலாம் கண்டிப்பா. அதுக்கப்புறம் அனுஷ நட்சத்திரம். அதாவது நம்ம என்னதான் ஃபீஸ் கட்டினாலும், இப்ப எனக்கு ஒரு பையன், ஆனா அவனுக்கே என்ன பண்ணுவேன்னா ஒரு கிளாஸ் முடிஞ்சுதா அந்த டீச்சருக்கு கண்டிப்பா உன் கையால என்னால முடியறத செஞ்சு கொடுத்துட்டு வாடா அப்படிம்பேன். ஏன்னா இப்ப நம்ம ஃபீஸ் கட்டினாலும் எடுத்தாலும் அந்த மோரல் வேல்யூங்கிறது அவங்க சொல்லி கொடுத்தா மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அதுக்கு வந்து இத்தனை காசு தாங்கிறது கணக்கே கிடையாது. அதனாலதான் வந்து டீச்சருக்கு மட்டும் அவ்வளோ பெரிய மரியாதை. ஸோ நீங்க பூச நட்சத்திரத்தை இயக்கிறதுக்கு இதுவே ஈஸி. அப்புறம் அனுஷ நட்சத்திரத்தை இயக்கணும்னா லக்ஷ்மி நாராயணனை வழிபாடு பண்ணலாம். பணமறைய உணவு, நொங்கு, பதனி, அப்புறம் பனை ஓலையில விசிறி கிடைக்கும் பார்த்துருக்கிறீங்களா, அதை எடுத்து அழகா வீசிட்டு இருக்கலாம். அதெல்லாம் வந்துட்டு பனைமர ஓலை எடுத்து நீங்க பணம் எங்க வச்சிருக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்க பனை மரத்தோட ஓலையை வச்சா கூட உங்களுக்கு பண ஈர்ப்பு வந்து அதிகமா கிடைக்கும். அதே மாதிரி வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு யாருன்னா இந்த இவர் தான். உங்களுக்கு இது கேமரால தெரியுதா தெரியல, காமதேனு தெரியுதுங்களா?
இதுதான் காமதேனு வழிபாடு. கோமாதா பூஜை. கோமாதா பூஜை பண்றது ரொம்ப ஈஸி, உங்களுக்கு தெரியும் இல்லையா? பசுமாட்டை என்ன பண்ணணும், லக்ஷ்மி இருக்கக்கூடிய வாசம் செய்யக்கூடியதுதான் பசுமாடு. உங்களுக்கு தெரியும் இல்லையா? அவங்கள போய் தொட்டு வணங்கலாம், அவங்களுக்கு ஃபுட்டு வாங்கி கொடுக்கலாம், கோமாதாவுக்கு வந்து ஃபுட்டு வாங்கி கொடுக்கலாம். இல்லை எங்கள் வீட்டுக்கு பக்கத்துல எல்லாம் எங்கேயுமே பசுவெல்லாம் யாருமே வளர்த்துறது இல்லை மேடம், நாங்களாம் ஹார்ட் ஆஃப் the சிட்டில இருக்கிறோம் அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். கண்டிப்பா நீங்க கோவிலுக்கு போவீங்களா, அந்த கோவில்ல ஏதாவது ஒரு கோவில்ல கோமடம் இருக்கும். அந்த கோமடத்துக்கு உங்களால் ஆன ஒரு வைக்கப்புல் வாங்கி கொடுங்க. இல்லைன்னா அதுக்குண்டான பணத்தை நீங்க கட்டிட்டு வாங்க, அவங்க செய்வாங்க, உங்களுக்கு பதிலாக அவங்க செய்வாங்க. உங்களோட பணம் அந்த மாதிரி போகும். ஸோ அந்த கூட கோமாதா பூஜைக்கு உண்டான இதுதான். கோமாதா பூஜை வந்து எப்படி செய்யணும்னு நான் இன்னொரு வீடியோல டீட்டெயில்டாக போடுறேன். அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை வந்து ஆக்டிவேட் பண்றதுக்கு கோமியம். கோமியம் வந்து the best. நீங்க வந்து இப்போ கடையில பூஜை ஸ்டோர்லேயே வந்து கோமியங்கிறது கிடைக்கிது. அந்த கோமியம் வாங்கி வீடெல்லாம் தெளிச்சு விடலாம். அப்போ அந்த லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படியெல்லாம் நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ நீங்க சொல்லுவீங்க, நான் வந்துட்டு என்கிட்ட ஜாதகமெல்லாம் இல்லை மேடம், ஆனா வந்துட்டு எனக்கும் வாழ்க்கையில நல்லா ஆகணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இருக்குது அப்படின்னா, இப்ப நீங்க ஒருவேளை நீதித்துறை டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறீங்களா, இல்ல லாயரா இருக்கிறீங்களா, இல்ல ஜட்ஜா இருக்கிறீங்களா, இல்லைன்னா வந்துட்டு இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்களா இருக்கிறீங்களா, இல்ல ஆயில் பிஸ்னஸ் பண்றவங்களா இருக்கிறீங்களா, இல்ல இந்த ஆயில் இந்த இப்போ இன்ஜின் ஆயில் அந்த மாதிரி ஆயில்ல வந்துட்டு வேலை செய்யக்கூடிய ஆளா இருக்கிறீங்களா, இல்ல மைன்ஸ் சுரங்கப்பாதையில போய் வேலை செய்கிற ஆளா இருக்கிறீங்களா, இந்த மாதிரி வேலை நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா சனி பகவானுடைய அருள் உங்கள்கிட்ட இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் நீங்க அந்த வேலையை செய்யறீங்க. ஸோ அது உங்களுக்கு அனுகூலமா வர்றதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் சொன்ன இந்த பூசம் அனுஷம் உத்திரட்டாதி, பூசம் அனுஷம் உத்திரட்டாதி, இந்த 3 நட்சத்திரங்களை வந்து ஆக்டிவேட் பண்ணனாலே உங்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு நல்ல நீதி கிடைக்கும். உங்களுக்கு எங்க போனாலும் வந்து நீதி மறுக்கப்படாது. ஏன்னா சனி வந்து ஒருத்தருக்கு அவயோகியா போனா நீங்க நல்லதுதான் பண்ணுவீங்க, ஆனா உங்களுக்கு வந்து நீதி கிடைக்காது. அதுக்காக தான் வந்து இந்த பூசம் அனுஷம் உத்திரட்டாதி அதுல the best வந்து பூசம். இதை வந்து நீங்க எப்பயுமே ஆக்டிவேட் பண்ணி வச்சிருக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி அனுஷம்னா பனைமரம், பனைமரத்தோட விசிறி கூட வாங்கி, இப்பதான் வெயில் காலமாச்சே, பனைமர விசிறி வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு அழகா வீசலாம், அந்த காத்து கிடைக்கும். அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு என்ன பண்ணணும், காமதேனு வழிபாடு. அதே மாதிரி என்ன பண்ணணும், உங்களுக்கு வந்து வேப்ப மரத்தோடைய கொழுந்து, வேப்பங்குச்சி, ஏன்னா கசப்பா இருக்குது இல்ல, கசப்பா இருக்கிறது நம்ம எதுக்குமே எடுத்துக்க மாட்டோம். பட் அது வேப்பங்குச்சி எடுத்து பல்லு தேய்ச்சி பாருங்க, வயிற்றுல இருக்கக்கூடிய பூச்சி அடக்கம் காணாம போயிடும். ஸோ அதெல்லாம் நீங்க வந்து வேப்ப மரத்தோட கொழுந்து, வேப்பங்கொழுந்து குச்சி இதெல்லாம் வந்து பல்லு தேய்க்கிறதுக்கு கூட நீங்க யூஸ் பண்ண பண்ண என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த kowlavam karanam வந்து ஆக்டிவேஷன்ல வரும். kowlavam karanamங்கிறத விட இந்த பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களும் உங்களுக்கு ஆக்டிவேஷன்ல வரும். இப்ப வந்து நான் கோயில் வழிபாடு பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா? இனி அடுத்தது வந்து இந்த நவகிரக பூஜை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது இப்ப இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. யார் யாரு வந்து எந்த கரணத்துல பிறந்திருக்கிறீங்கிறது கமெண்ட் செக்ஷன்ல போட்டுட்டே இருங்க.
ஓகே மேடம், இப்போ வந்து நம்ம பவகரணத்துக்கு உண்டான பலன்கள் பார்த்துருக்கோம், சுற்று பரிகாரங்கள்லாம் பார்த்துருக்கோம், நல்லா சிறப்பாக சொன்னீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாலவம் நாகவம் இது ரெண்டுமே இணைச்சு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ கடைசியாக நம்ம பார்த்தது வந்து கௌரவம் மற்றும் சகுனி இந்த இரண்டு கரணங்களுக்கு உண்டான பலன்களும் சூட்சும பரிகாரங்களை பற்றி சொன்னீங்க. அடுத்து தைத்துளை கரணத்தை பற்றி பார்க்கணும். இடையில வந்து ஒரு சின்ன கேள்வி, அதாவது கோவிலுக்கு போனாக்க எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்துடுது, எந்த இடத்துல தீபம் போடணும், எப்படி நம்ம வந்து வழிபாடு பண்ணணும். ஸோ அதை சார்ந்து நீங்க கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. அதாவது இப்ப நம்ம கோயிலுக்கு போனாலே எதுக்கு என்ன கண்டிப்பா பார்க்க போறோம், ஓகேங்களா?